வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதிமூன்று வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்று, அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா, ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் ஒன்பது சென்டிமீட்டர் மழை, நாலு மூத்து நாலு மூக்கு காக்காட்சி மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் ஏழு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஆறு சென்டிமீட்டர், தென்காசி அடவிநாயனர் அணை, ராதாபுரம் திருநெல்வேலி, மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி தலா ஐந்து சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி நான்கு சென்டிமீட்டர், மேலும் விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல், திருநெல்வேலி மாவட்டம் நம்பியார் அணை, கருப்பாநதி அணை, குண்டாறு அணை, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி ஏடபிள்யூஎஸ், திருநெல்வேலி, பாபநாசம் மற்றும் திருநெல்வேலி இதெல்லாமே தலா மூன்று சென்டிமீட்டர், இரண்டு ஒரு சென்டிமீட்டர்ல நிறைய இடங்கள்ல மழை. வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே மியான்மர் போய் வங்கதேசம் போய் அங்கிருந்து செயலிழந்து மத்திய வங்கக்கடலுக்கு வந்து, அதற்கப்புறம் தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு வந்து தென்மேற்கு வங்கக்கடலுக்கு வந்த அந்த காற்று சுழற்சி காலை அறிக்கையில் அறிவித்தபடி குமரிக்கடல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு இப்போ. இதனால தான் குமரிக்கடலில் இருந்து கொண்டு தென்மே வடகிழக்கு பருவக்காற்றை தென்மேற்கு திசை நோக்கி இருக்கிறது. இதனால மழைப்பொழிவு இலங்கையில் பொழிகிறது பொழிகிறது. தமிழ்நாட்டின் கடலோரம், அதாவது காலையில சென்னை மழைப்பொழிவுக்கும் அதுதான் காரணம். இரவிலே பனிப்பொழிவு வந்துடும், ஆனால் பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் மழைப்பொழிவு இருக்கும்னு சொன்னோம். சென்னையில் மழைப்பொழிவு. இப்போ கூட பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்த மாலையில பெரம்பலூர்ல மழை பொழிந்து வருகிறது. தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்ட கரையோரம் தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை. தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை. இதுல ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடைப்பட்ட பாம்பன் பாலத்துல கடுமையான காற்றோட மழை, தொடர் மழை பொழிந்து வருகிறது. நல்ல ஒரு சாரல் மழையாக இல்லாமல் கொஞ்சம் மிதமான மழையாக காற்றோட மழை, இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழையில மழை பொழிந்து வருகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, குமரிக்கடல் பகுதியில் நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி வடகிழக்கு பருவக்காற்றை இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்து வழியாக ஈர்ப்பதன் காரணமாக. அதே போல அப்படியே தமிழ்நாட்டின் வடகடலோரம் நுழைந்த காற்றும் வெப்ப அதில் கூடிய குளிர்காற்றில் கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென் மாவட்டங்களையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது, கேரளாவிலையும் கொடுத்து வருகிறது. இந்த மழை நாளையும் இருக்கும், நாளையும் இருக்கும். நாளைக்கு வந்து நம்ம பதினாலாம் தேதி கேரளாவில் மட்டும்தான் இருக்கும், தென் மாவட்டங்களில் வாய்ப்பு குறைவுன்னு சொல்லியிருந்தோம் காலையில். அப்படி அல்ல, நாளைக்கும் இதே போல் மழை இருக்கும். ஏன்னா அந்த காற்று சுழற்சி கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சிருக்கு, தீவிரமடைஞ்சு அரபிக்கடல் நோக்கி நகருது. அதனால கொஞ்சம் காற்றை கூடுதலாக இருக்கிறது. இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் தங்கச்சி மடம் பகுதியில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் மழை பிடித்திருக்கிற நிலையில தென் மாவட்டங்களில் இன்றும் இருக்கும், நாளையும் இருக்கும் மழை.
சரி, அப்ப டெல்டா மாவட்டம் வடகடலோரம் எப்படி இருக்கும்? இன்று போல் நாளை அதிகாலையில் லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். பெரிய மழை வாய்ப்பு இல்லை டெல்டா வடகடலோரத்தில். நாளைய மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் இருக்கலாம், ஒரு சில இடங்களில். இன்றைக்கு கூட மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் நல்ல மழைன்னா தென்கோடி மாவட்டங்கள், தென் மதுரைக்கு தெற்கே இருக்கும். ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர், மதுரை, விரு தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்தில் இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும். சரி, இன்றைக்கு பதிமூணு, நாளை பதினாலு. பதினஞ்சாம் தேதி இது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்துரும். அதனால என்ன ஆகும்னா மழை காற்றோட வழித்தடம் மாறி இருக்கும். அது இல்லாமல் கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டில் ஏறாது. எங்கே ஏன் ஏறாதுன்னா நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் ஒட்டுமொத்த நீண்ட ஒரு காற்று சுழற்சி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுதான் மூன்று சுழற்சி நீடிக்குது. இப்போ குமரிக்கடலில் ஒரு சுழற்சி, இலங்கை அந்தமான் இடைப்பட்ட சுழற்சி ஒன்று, சுமத்ரா தீவு அருகே ஒரு சுழற்சி வந்திருக்கு. மூன்று நீடிக்கிறது வரிசை கட்டி. இனிமேல் வரிசையாக வந்த வண்ணமே இருக்குங்க. கடல் முழுவதும் சுழற்சிகளாகவே இருக்கும். நிறைய நிகழ்வுகள் வரிசையாக வந்த வண்ணமே இருக்கும். தீரப்போகிறது பிரச்சனை, தீரப்போகிறது வறட்சி, விலகப் போகிறது வறட்சி, படிப்படியாக விலகி முழுமையாக நிரப்பு மழையாக மாறிவிடும். இதுதான் நம்ம நீண்ட கால அறிக்கையும். இடைக்காலம் ஆந்திரா கடந்த நிகழ்வோட இடையூறு தான் இது. இப்ப எல்லாமே எல்லாமே திசை மாறி எல்லா செட்டிங்கும் செட் ஆகிவிட்டது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் எம்ஜிஏ வரப்போகுது. நிறைய நீராவி அனுப்ப போகுது. நிகழ்வு எல்லாம் மழையாக மாறப்போகிறது. நிகழ்வு எல்லாமே மழை தான். யாராவது எதிர்பார்த்தாங்களா ராமேஸ்வரத்தில் இவ்வளவு மழை பெய்யும் இன்னைக்கு? அப்படி மழை, காற்றோட மழை. மழை கூட பெஞ்சல பரவாயில்ல, காற்று குடைபிடிக்க முடியவில்லை. காற்று பாம்பன் பாலத்தில் அந்த அளவுக்கு காற்றோட மழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில இன்றைக்கு தென் மாவட்டங்கள், நாளை தென் மாவட்டங்கள், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஆனால் நாளைய மறுதினம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மழை வாய்ப்பு இல்லை. பதினாறாம் தேதி அதிகாலை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வேதாரண்யம் கோடியக்கரை முனையில தொடங்குது. அதிகாலையில தொடங்குது கோடியக்கரை முனையில ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி அதிகாலை. அதே நேரத்தில் தனுஷ்கோடியிலையும் தொடங்கும். அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் கடலோர பகுதிகளுக்கும் திங்கட்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை, ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி காலை ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் மற்றும் ராமநாதபுர கடலோர பகுதியில் தொடங்கும். அதே வேளையில டெல்டாவிலும் காலை தொடங்கிடும். கொஞ்சம் வேதாரண்யம் பகுதிக்கு அதிகாலை வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தாமதம் இருந்தால் காலை வரலாம். கண்டிப்பா பத்து மணிக்கு மேல வந்துடும். அந்த மழைப்பொழிவு வடகடலோரம் பதினேழாம் தேதி தான் தொடக்கம். ஆனால் மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பதினாறாம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கணும் காலையில. பதினாறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள் மழைப்பொழிவை தொடங்கினோம். பதினேழாம் தேதி சென்னைக்கும், சென்னை முதல் கன்னியாகுமரி வரை பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நிகழ்வெல்லாம் நீங்களாம் நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், மழையே பெய்யாதுன்னு நினைப்பீங்க, பயங்கரமா பெய்யும். மழை பெய்யும்னு நினைப்பீங்க, அதை விட அதிகமா பெய்யும். நம்ம சொன்னோமா இல்லையா? நீங்க எதிர்பார்ப்பை விட கூடுதல் மழை பொழிவு தான் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, எதிர்பார்ப்பை விட கூடுதல் மழைப்பொழிவு தான் கிடைக்கும். ஏன்னா நீராவி காற்று கூடுதலாக கொண்டு வந்து ஏற்ற போகிறது. எம்ஜிஓ அமைப்பு சாதகமாயிட்டு நீராவியை கண்டிப்பாக கொண்டு வந்து நிகழ்வு கரையேற்றும், குளிர்காற்றும் வருகிறது. இது எல்லாமே இணைந்து மழையாக மாறப்போகிறது. ஆகவே வரக்கூடிய பதினாறு தொடங்கும் மழை பதினேழு அனைத்து மாவட்டங்களுக்குமே தொடங்கிடும். பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஓராம் தேதி வரை அந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, கேரளாவிற்கும் உண்டு, தெற்கு கர்நாடகாவுக்கு உண்டு, தெற்கு ஆந்திர பிரதேசம் உண்டு, தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசம் சொல்லலாம், தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளா மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அனைத்து மாவட்டங்களும் கிடைக்கும். பதினேழாம் தேதி திங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று வரை. சரி, இருபத்தி ரெண்டு அடுத்ததாக வரப்போகிற வலுவான நிகழ்வு. அடுத்தடுத்த நிகழ்வு வர்றதுனால அதாவது எது வேணாலும் புயலா மாறலாம், எது வேணாலும் மண்டலமா மாறலாம், அப்படி இருக்கு. ஆக கண்டிப்பா இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள சென்னியார் புயல் உறுதி. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு நிகழ்வு, அதுவே இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதியில சென்னியாரா ஆயிடும். ஒருவேளை அதுக்கு முன்னாடி ஒரு சிறு நிகழ்வு, ஒரு சாதாரண தாழ்வு பகுதி வந்தா அடுத்ததாக அது சென்னியார் ஆயிடும். எப்படியோ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல தமிழ்நாடு கடக்கும் சென்னியார் புயல். அது வரைக்கும் மழை தான். மழைக்கு பெரிதா இடைவெளி இருக்காதுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், மழை பெய்யாதுன்னு நினைப்பீங்க, பெய்யும். குறைவா பெய்யும் நினைப்பீங்க, நிறைய பெய்யும். நிறைய நினைப்பீங்க, நிறைய பெய்யும். மிக கனமழை நினைப்பீங்க, அதிக கனமழையும். அதீத மழை நினைப்பு அறிவிக்கும் போது ரொம்ப அதிகமாக பெய்யும். ஏனென்றால் எதிர்பார்ப்பை விட கூடுதல் மழை பொழிவிற்கு தான் சாதகம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை அடுத்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. சென்னியார் புயலை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் இடைப்பட்ட பகுதியில் தான் கரை கிடக்கும். இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து தான் தமிழ்நாட்டுக்கு வரும். தமிழ்நாடு கடப்பது நாம ஏற்கனவே சொன்னதுதான். ஒன்பது டிகிரி வட வட அட்சரேகை, பனிரெண்டு வட அட்சரேகை இடைப்பட்ட பகுதி. மாமல்லபுரத்திற்கும் தலைமன்னாருக்கும், சரி மாமல்லபுரம் மற்றும் திரிகோணமலை இடைப்பட்ட பகுதி. அதாவது அதை வந்து நான் என்ன சொல்றேன்னா டெல்டா மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதி. காற்று அச்சம் வேண்டாம், காற்று அச்சம் வேண்டாம். காற்றை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு நிகழ்வு தான். காற்று பெயர் பெற்றிருந்தாலும், புயல் என்ற பெயர் பெற்றிருந்தாலும் அதுல நிறைய நிறைய மழை பொழிவு தான் கொடுக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்றேன். அது வலுவான புயலாக இருந்தாலும் கரையை நெருங்கும் போது எழுபத்தஞ்சு எண்பதுன்னு குறைஞ்சிரும். கரையை கடக்கும் போது அதை விட குறைஞ்சிரும். நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது இந்த நவம்பர் மாத இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை. அது போன உடனே அடுத்தது ஒரு நாள் இடைவெளி கொடுக்கலாம், இல்லாட்டி அதுவும் தூறல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த நிகழ்வு வந்துடும்.
அது அப்படியே இடையிலேயே ஒரு சின்ன சின்ன நிகழ்வும் இருக்கும். இது கறந்து அரபிக்கடல் போகும்போது செயலிழந்து நகரும், அப்பையும் மழை, அரபிக்கடல் போயினும் மழை, அடுத்த நிகழ்வு வந்துடும், அது தீவிர நிகழ்வு. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுலேயே டிசம்பர் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரை அது மழை பொழிவை கொடுக்கும். அதுவும் ஒரு வலுவான நிகழ்வு மழை தான். நிறைய நிறைய மழை. மழை பொழிவு குறித்து கவலை வேண்டவே வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து படிப்படியாக கடலோர பிரச்சனையும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து அனைத்து மாவட்ட பிரச்சனையும் விலகுகிறது. அதிலிருந்து மழை தான். எப்போ வரைக்கும் மழை? அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்த வண்ணம் தான் இருக்கும். மழை இல்லாத நாள் பெரும்பாலும் இருக்காது. இடையில ஒரு நிகழ்வு வந்து தான் இடை காற்றை திசை மாற்றி கொண்டு சென்று விட்டது. இல்லாட்டி அதுலேயும் மழை நிறையா பெய்திருக்கும். அதுலேயும் ஒரு ப ஒரு பத்து நாள் கிட்ட, பதினஞ்சு பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் கிட்ட காற்றை திசை மாறி கொண்டு போயிட்டது. அதுலேயும் மழை இருந்துட்டு தான் இருந்துச்சு. பரவலான மழை இல்லை, அவ்வளோதான். மழை இருந்துட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க போகிறது. டிசம்பர் ஆறு ஏழு எட்டு ஒம்பது தேதியிலையும் நிகழ்வு இருக்குது. டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி மேலும் ரெண்டு நிகழ்வு இருக்குது. கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி ரெண்டு ஒரு நிகழ்வு இருக்குது. ஜனவரிலே ரெண்டு நிகழ்வு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இனிமேல் மழை பொழியுமா என்கின்ற சந்தேகம் வேண்டாம். எதிர்பார்ப்பை விட அதிகமான மழை தான் இருக்குது. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து படிப்படியாக எல்லாம் மாறிவிடும். இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டங்கள்னு சொல்லிட்டேன். திங்கட்கிழமை அனைத்து திங்கட்கிழமை முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்யார் தமிழ்நாட்டுக்கானது தான். எங்கே போனாலும் தமிழ்நாடு தான் கரை கிடக்கும். தமிழ்நாடுக்கு தான் நிறைய மழை. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. எங்கள் மாவட்டத்துக்கு உண்டா சார்? இது டெல்டா வட தமிழ்நாடுங்கிறீங்க, எங்களுக்கு உண்டான்னு கேட்கக்கூடாது. செயலிழந்து பரவலாக எல்லோருக்கும் கொடுக்கும். மேற்கு மாவட்டங்கள் வழியாக மேற்கு மாவ மழை வரும், தென் மாவட்டங்கள் வழியாக மழை வரும். காற்று இப்படி கரையேறும்போது குளிர்ச்சி காற்று எல்லாமே கொண்டு வந்து நல்ல ஒரு நிகழ்வு ஒரு பக்கம் இருக்கும், மழை ஒரு பக்கம் இருக்கும். நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதுதான் சுருக்கமான அறிக்கை. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடவு பணியை விரைந்து முடித்திருக்க, அனைத்து வேளாண் பணிகளையும் விரைந்து முடித்திருக்க, ஞாயிற்றுக்கிழமையில் முடித்து விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.